எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ விஷால் அவர்கள் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் அவருடைய ரசிகர்களுக்கு பண்ணது, அவர் அங்கே தரமான சம்பவங்கள் பண்ணது, அதை பற்றி நம்ம வந்து கடந்த ஒரு 2-3 நாட்களாக பேசி கொண்டிருக்கோம். ஆனால் இப்போ நேற்று வந்து சில சகோதரர்கள் வந்து சில விடயங்கள் அனுப்பியிருந்தாங்க. முத்துக்குமரன் அவர்களுடைய ரசிகர்கள் விஷால் அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து பண்ண விடயம் இதை எதிர்பார்க்கல அப்படின்னாங்க. வேற சில ஃபேன்ஸோட ரசிகர்கள் அங்க போனவங்க, பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, ஆனா உங்களுக்கே தெரியும் திமிர்ல தெரியறவங்க யார் அப்படின்னு, பெண்கள், சரிங்களா? அப்ப அவங்க மேம்ஸ். ஸோ அப்ப அவங்கள்ட்ட வந்து கேட்கக்குள்ள செல்ஃபி அப்படின்னுக்குள்ள இப்படியே போட்டு போயிட்டாங்களாம் அப்படின்னு. ஸோ விஷால் அப்படி என்ன பண்ணார் அப்படின்றத கண்டிப்பா நம்ம ஷேர் பண்ணி ஆகணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களுக்கு விஷால் அவர்கள் மெசேஜ் வந்து பண்ணியிருக்காங்க, சொன்ன ஒரு விடயம். அடுத்தது நம்மளுடைய STR அவர்களுடைய பாடல் மூலமே விஷால் அவர்களுக்கு வந்து கொடுத்த பதிலடியும் வாழ்த்து, இது வந்து ஒரு விடயம் மக்களே, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப லாஸ்லியா அவர்கள், ஸோ அவங்களுடைய படம் தொடர்பாக ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. கண்டிப்பா பிக் பாஸ் 3 தமிழுக்குள்ள போன நபர்கள்ல எனக்கு தெரிஞ்சு நிறைய பிரபலங்கள் போனார்கள். அந்த சீசன் நடக்கிக்குள்ள வல்லவங்க நல்லவங்க அப்படின்னு வேற பல பேரை வந்து சொன்னதும் இப்போ பேசப்பட்டதும் அது எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கு. ஆனா அதிகமா அந்த டைம்ல இவங்களை இப்போ அதாவது ஒருத்தங்களை பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி பரப்பணும், அவங்கள வீழ்த்தணும். சிங்கத்தை பார்த்தா தான் குள்ள நரிகளுக்கு பயம் வரும். அப்ப அந்த சீசன்ல வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள கவின், லாஸ்லியா இந்த ரெண்டு பேருக்கு தான் அதிகமான நெகட்டிவிட்டியா ஒரு கூட்டம் வந்து உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியில அவங்க வந்ததுக்கு அப்புறம் சரி பரப்பி கொண்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அந்த சீசன் 3க்கு போன நபர்கள்ல யாரு நல்லா இருக்காங்க அப்படின்னா நெகட்டிவிட்டி யார் வாங்கினாங்களோ அவங்க தான் நல்லா இருக்காங்க. கவின் அவர்கள், லாஸ்லி அவர்கள், சாண்டி அவர்கள், இந்த 3 பேரைத்தான் நம்ம வந்து படங்களையும் சரி ப்ரோக்ராம்களையும் சரி முக்கியமா பெரிய திரைகள்ல வந்து பார்க்க முடியுது. இதுதான் பிக் பாஸ், சரிங்களா? ஸோ ஓகே, நம்ம பிக் பாஸுக்குள்ள இருக்கிறதுக்குள்ள பேசப்படுறது முக்கியம் இல்லை. பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வருடங்களாக நம்ம எதுக்கு போனோம், சினிமாக்குள்ள போகணும்ன்றதா எல்லாரும் பிக் பாஸ்க்குள்ள போறாங்க. அப்ப அந்த துறையில நம்மளுடைய பேர் வரணும், அதுதான் உண்மையான வெற்றி. ஸோ இந்த சீசன்ல எனக்கு தெரிஞ்சு விஷால் சரியான பாதையில போய் கொண்டிருக்காரு. ஒரு சகோதரர், நிறைய சகோதரர்கள் சொல்லியிருந்தாங்க இப்ப லாங் டைம்ல பேசப்பட போறது விஷால் தான் அப்படின்னு. எனக்கும் பார்க்க அப்படிதான் தோணுது, சரிங்களா? நான் சிம்பிளா சொல்லணும், எனக்கு விஷாலை பார்க்க யார் ஞாபகம் வர்றாங்கன்னா கவின், சரிங்களா? அவருடைய வெற்றி பாதை தான் எனக்கு விஷால் ஞாபகம் வருது. சரி, ஓகே, சரி அப்படி இருக்கீங்களா லாஸ்ட்லி அவருடைய படத்தோட ஒரு அப்டேட். அடுத்தது வந்து சுனிதா அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், அது என்னாச்சு அப்படின்ற ஒரு விடயம் ஒண்ணு, என்னுடைய ஒரு கருத்து ஒண்ணு, சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய விஷால் அவர்கள் பிக் பாஸ் கொண்டாட்டம் மேடையில வந்து பண்ண ஒரு விடயம். பொதுவா இப்ப சில நான் சொன்னல மேம்ஸ் அப்படின்னு, அவங்கள மேம் மேம் அப்படின்னு பேரை சொல்லி, அதாவது பேரை சொல்லி கொண்டாடினவங்க, ஸோ அப்படியான நபர்களே வந்து செல்ஃபி எடுக்கக்குள்ள இப்படின்னு போய்க்குள்ள வேறொரு ஃபேண்டம் இன்னொருத்தங்க வேறொரு ஃபேண்டம் வந்து கேட்கக்குள்ள செல்ஃபி விஷால் அப்படின்னு கேட்கக்குள்ள அவர் வந்து அந்த நின்று செல்ஃபி எடுத்தது, அவங்களோட பேசி போட்டு சென்றது எல்லாமே வந்து அது வந்து வியப்பா இருக்கு. விஷால் சரியான பாதை இதுதான், எந்த திமிரும் இல்லை, எந்த பந்தாவும் இல்லை, எதையும் மனசுல வச்சுக்கிறது இல்லை. ஸோ இந்த எண்ணம் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையுமே அசைக்க முடியாது. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, ஜெயிலர் பட ஆடியோ இதுல லான்ச்சில், பெண்கள் எப்ப திரைப்படத்துக்கு போறாங்களோ, திரைக்கு போறாங்களோ, ஒரு படத்துக்கு பெண்கள் மகளிர் கூட்டம் எப்ப வந்து திரைப்படத்துக்கு வந்து ஒருத்தருடைய படத்துக்கு போறாங்களோ அப்பவே அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிரும். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் 8ல அதிகமான பெண் ரசிகர்கள் ஒருத்தருக்கு பேஜ் அட்மினா இருக்கிறது அப்படின்னா அதிகமான இது ஃபேஸ்புக்கில் கிச்சிருக்கும், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டர்ல, வேற நாடுகள்ல, டிக்டாக்ல, யூடியூப்ல, ஸ்பேசஸ்ல ஒரு நபருக்கு வந்து அந்த அட்மினா வந்து பெண்கள் மற்றும் மீடியா துறையில பத்திரிகைகள்ல வேற வேற நாடுகள்ல, இலங்கையில எல்லாம் அவரை பத்தி பத்திரிகையில பெருமையா வந்து ஒரு பத்திரிகை நிருபர் வந்து எழுதியிருந்தாங்க, ஒரு பெண் நிருபர், வேற வேற பத்திரிகைகள்ல சில பேர் அனுப்பியிருந்தாங்க, அப்படி வேற மொழிகள்ல கூட. ஸோ இப்படி பெண்கள் வந்து ஒருத்தரை ரெஸ்பெக்ட் பண்ணி ஒருத்தரை ரசிக்கிறாங்க அப்படின்னா இந்த சீசன் 8ல அதிகமான பெண்களோட சப்போர்ட் சோசியல் மீடியால ஒருத்தருக்கு ஒரு அட்மினா இருக்காங்க, இவரை பற்றி எழுதுறாங்க அப்படின்னா அது விஷால் தான். இந்த சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் விஷாலை யாராலையும் அசைக்க முடியாது. எண்ணம் போல வாழ்க்கை, சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள விஷால் வந்து முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து பிக் பாஸ் கொண்டாடும் மேடையில செல்ஃபி அண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து எடுத்த மொமெண்ட் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. நேரில் போன சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, வேற சில பேர் போட்டோ எல்லாம் போட்டிருந்தாங்க. ஹேட்ஸ் ஆஃப் விஷால், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து விஷால் அவருடைய ரசிகர்களுக்கு சொன்னது என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து இப்ப ஃபேன்ஸ் மீட் அப்படின்றது இப்ப சூட்டோட சூட்டா எடுத்தா இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்னு வந்து எல்லாம் சூட்டோட சூட்டா எடுக்கப்படுது. ஆனா விஷால் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட ரசிகர்களுக்கு நான் ஒரு கிஃப்டை கொடுக்கணும், உங்களை பார்க்கறதே அவங்க எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் தான். பட் விஷாலோட திங்கிங் என்ன அப்படின்னு இருக்குன்னா, என்ன ரசிச்சவங்களுக்கு, என்ன இவ்வளவு நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வச்சிருந்தவங்களுக்கு அவங்க என்ன பார்க்க வரைக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். கிஃப்ட் அப்படின்னா ஒரு படத்தோட அப்டேட்டு, வெப் சீரிஸோட அப்டேட்டு, இப்படின்ற மாதிரி தான் அந்த மனுஷன் திங்க் பண்றாரு. சபாஷ், சரிங்களா? ஆல்ரெடி ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டாரு, பாட்டு எனக்கு தெரிஞ்சு 1 lakh நோக்கி போய் கொண்டிருக்கு. So Vishal super. And அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விஷால் அவர்கள் வந்து இந்த எதிரிகளுக்கு கொடுத்த பதிலடி எஸ்டிஆர். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், எஸ்டிஆர் அவர்களே ஒரு கூட்டம் ஹேட் பண்ணிச்சுல்ல. காரணம் என்னன்னா, சிலம்பரசன் அவர்கள்ட்ட நிறைய திறமை இருக்கு, அதே நேரத்துல மனசுல என்ன இருக்கோ அதை போட்டு உடைச்சிருவாரு. இந்த ரெண்டும் இருக்கிறவங்களுக்கு எதிரிகள் அதிகமா இருக்கும். ஸோ அப்ப நம்ம வந்து ஒரு 3 நாளைக்கு முதல் வந்து எஸ்டிஆரோட கம்பேர் பண்ணி நம்ம விஷால் அவர்களை பத்தி பேசியிருந்தோம். இன்னைக்கு வந்து விஷால் அவர்களை நேற்று வந்து எஸ்டிஆர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு ஹாப்பி பர்த்டே எஸ்டிஆர் சார், நான் நம்ம சேனல் சார்பாகவும் விஷ் பண்ணிக்கிறோம்.
அப்ப எஸ்டிஆர் சார் அவர்களை விஷ் பண்ணி அவருடைய ஒரு பாடல் வரிகள் வரும், அதை போட்டிருந்தார் பாருங்க, தரமான சம்பவம். சரிங்களா? இது நம்மளுடைய விஷால் அவர்கள் தொடர்பான ஒரு அப்டேட். அடுத்தது வந்து லாஸ்லியா அவர்கள், லாஸ்லியா மரியநேசன் அவர்கள் கண்டிப்பா பிக் பாஸுக்குள்ள வந்த பல பேர் டைட்டில் வின் பண்ண நபர்களே வந்து காணாம தான் போயிருக்காங்க. சரிங்களா? ஆனா யாரு நம்பிக்கையா விடாமுயற்சியா உழைச்சாங்களோ அவங்களுக்கு சினிமா வந்து கை கொடுத்திருக்கு. அது முக்கியமா நம்ம மக்கள் செல்வன் நடத்தின இந்த சீசன் 8 வந்து எல்லா வரலாற்றையும் முறியடிச்சிருக்கு. பிக் பாஸுக்குள்ள போனா அதுக்கப்புறம் சான்ஸ் கிடைக்காது சினிமால அப்படின்னு இருந்ததை வழக்கத்தை மாத்தி அமைச்சிருக்கு இந்த மக்கள் செல்வனோட Bigg Boss Tamil 8. ஏன்னா எல்லாருமே வந்து சினிமாக்குள்ள போக ஆரம்பிச்சுட்டாங்க, நல்லா இருக்காங்க. முதல் 2 வாரத்துக்குள்ளேயே பல பேருக்கு வந்து பல சான்சஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள லாஸ்ட்லி அவர்கள் சீசன் 3ல வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்புறம் வந்த வின் பண்ணவங்க நபர்களை கொஸ்டின் மார்க் அறிக்கைக்குள்ள இப்போ ஒரு மாபெரும் வெற்றி படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்றது மிகப்பெரிய ஹிட் அப்படின்றத கொடுத்தது மட்டும் இல்லாம அடுத்த படத்தோட அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஜென்டில் உமன் அப்படின்றது. இதுல வந்து லாஸ்ட்லி அவர்கள் வந்து ஒரு ஓவியராக ஆக்ட் பண்றாங்க. அதாவது 2 பெண்களுக்கு இடையிலான ஒரு பெண், ஒரு ஜென்டில் என்றது ஆண்களுக்கு மட்டுமில்ல பெண்களுக்கும் சேர்த்ததுதான் அப்படின்ற ரீதியில அது பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகள், பெண்களுக்கு மறுக்கப்படுகின்ற உரிமைகள். ஒரு ஆடை போட்டா கூட கேடு கெட்டவனுங்க வந்து அதை தப்பா சொல்லுவானுங்க. ஒரு பொண்ணு ஒரு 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 இன்னொரு பையனோட பேசினா கூட அதை தப்பான பார்வையில பார்ப்பாங்க. ஒரு போட்டோ போட்டாலும் செல்ஃபி போட்டாலும் எக்கச்சக்கமான அடக்குமுறைகள் இருக்கு இப்ப கூட. சரிங்களா? ஸோ அப்ப அந்த அந்த ரீதியில அதை வந்து மக்களுக்கு சொல்ற ஒரு கதையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. படத்துக்கு எந்த கட்டிங்கோ எந்த இதுவோ வந்து இல்லை, தரமான ஒரு படமா வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் வெளியில வரும், அதை பற்றிய தகவல்கள் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய பத்திரிகைகள்ல வேற வேற நாடுகள்லயே வந்து பத்திரிகைகள்ல வந்து போடப்பட்டது. ஸோ லாஸ்ட்லி அவர்களும் இன்னைக்கு அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட்லி அவர்கள் அடுத்த படம் ஜென்டில் உமன், அவங்க வந்து ஒரு ஓவியராக நடிக்கிறாங்க. கண்டிப்பா ஒரு தரமான ஒரு சமூக அக்கறையுடைய படம் அப்படி என்பதுதான் வருகின்ற தகவல். வாழ்த்துக்கள் லாஸ்லியா மரியநேசன். சரிங்களா? பல பெண்களுக்கு லாஸ்லியா அவர்கள் சிறந்த முன்னுதாரணம். ஓகே, அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள், சுனிதா அவர்கள். ஒரு டாபிக் ஒன்று ஒரு விடயத்துல பார்த்தேன், வேற நாடுல டிக்டாக்ல இருந்தது. என்ன அப்படின்னா, இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்தா வேணுமென்னா நீங்க வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இது எனக்கு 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 தோணுச்சு, எத்தனை பேருக்கு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்ல விரும்பினா நீங்க சொல்லுங்க. சில சில அம்மாமாரோட பேசியிருந்தேன் கனடால இருக்கிறவங்க கூட, அவங்களும் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்களுக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றதுக்காகத்தான் சில பேர் அவர் கூட பழகுறாங்க, அவர் கூட வீடியோ எடுத்து போடுறாங்க. அதை நீங்க யாருன்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அது எனக்கு பிக் பாஸ்க்குள்ள இருக்கக்குள்ளே தோணுச்சு. ஏன்னா அவரை பற்றி கடதாசி எழுதினதா இருக்கட்டும், ஃப்ரெண்டு சொல்லி போட்டு முதுகுல குத்துனதா இருக்கட்டும், ஸோ இப்படியான வேலைகள் வந்து பண்ணார்கள். ஆனா அவங்களுக்கு அவ்வளோ அவர் மீது பொறாமை இருக்கு. என்ன இவங்க அவருடைய ஃபேன்ஸ் பேஸ் அதை வந்து யூஸ் பண்ணணும்னு தான் இப்போ கூட சில பேர் பழகுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட பேசைக்குள்ள அவங்க வந்து நடக்கிற விடயங்களை பார்த்துட்டு சொன்னாங்க. அதே நேரத்தில் அவங்க கவலைப்பட்டது என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்களுக்கும் அவர் மீது உண்மையா எதையும் எதிர்பார்க்காம அன்பு வச்சிருந்தது அப்படின்னா ஒன்னு சாச்சனா, இன்னொன்னு வந்து சுனிதா அப்படின்னாங்க. கண்டிப்பா நான் வந்து இந்த அக்செப்ட் பண்றேன். ஏன்னா சாச்சனா அவர்கிட்ட எதையும் எதிர்பார்க்கல, அவருடைய ஃபேன் பேஸ் அதுக்காக சாச்சனா முத்துக்குமரன் பழகக்குள்ள அந்த ரியாலிட்டி அந்த உண்மை வந்து நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும், சரிங்களா? அது தெரியும். அதே போலதான் சுனிதா அவர்கள் முத்துக்குமரன் மேல அவ்வளவு ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க, அன்பு வச்சிருக்காங்க, அது ரியலா இருக்கு. பட் அவர் கூட சிலது வந்து பழகுது இல்ல, அதை பார்க்கலே தெரியுது அது நடிப்பு அப்படின்னு. ஸோ எனக்கு பார்க்க தோணுது, அதை நான் வந்து வெளிப்படையா நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? அடுத்தது வந்து முத்துக்கு இவ ரசிகர்கள் இருக்கா, அப்புறம் ரசிகர்கள் இருக்கு அப்படின்னு தெரிய முதலும் சரி, தெரிஞ்சதுக்கு அப்புறம் சரி, ஒரே மாதிரி ஒரு நல்ல அக்கறையோடையும் சரி நட்போடையும் சரி பழகுனது அப்படின்னா நான் கண்டிப்பா விஷாலையும் சொல்வேன், அன்ஷிதாவையும் சொல்வேன். ஏன்னா அவங்க கிட்ட இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தன் ஏழை ஒருத்தன் பணக்காரன் அப்படின்னு பிரிச்சு பழகுறது தப்பு. அப்படி பிரிச்சு பழகுறவங்களோட நட்போ சரி உறவோ சரி எதுக்கும் உதவாது. ஆனா அவன் ஒருத்தனை பத்தி ஒண்ணுமே தெரியாம இருக்கக்குள்ள என்னடா மச்சா அப்படின்னதும் அவன் ஒரு பெரிய ஆளு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னடா மச்சா அப்படின்னு, அதுதான் உண்மையான அன்பு, அன்பு அதுதான் உண்மையான உறவு. அது வந்து விஷால் கிட்டையும் இருந்தது, அன்ஷிதா கிட்டையும் இருந்தது, முத்து மீது, சரிங்களா? ஸோ இது வந்து என்னுடைய ஒப்பீனியனை நான் சொல்லிக்கிறேன். நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க மக்களே. நன்றி.